ராமநாதபுரத்தில் இருதய நோய் குழந்தைகளுக்கு ஆகஸ்ட் 31 இலவச மருத்துவ முகாம். அமிர்தா மருத்துவமனை குழந்தை இருதய சிகிச்சை டாக்டர் பாலாஜி, ஸ்ரீ பி முருகன், அமிர்தா வித்யாலயம் மேலாளர் பிரம்மச்சாரிணி லட்சுமி ஆகியோர் ராமநாதபுரத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. ராமநாதபுரம் அடுத்துள்ள RS மடை அமிர்தா பள்ளியில் வரும் ஆகஸ்ட் 31 அன்று 18 வயதிற்கு கீழ் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கு இருதய நோய் சார்ந்த மருத்துவ சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. இதில் இருதயம் சார்ந்த அனைத்து நோய்கள் கண்டறியப்பட்ட அவர்களுக்கு கொச்சி அமிர்தா மருத்துவமனை குழந்தைகளுக்கான இருதய திட்டம் மூலம் உயர்தர சிகிச்சை அளிக்கப்படும். கடந்த ஆண்டு டிசம்பரில் நடந்த முகாமில் கலந்து கொண்ட 300 குழந்தைகளில் 30 குழந்தைகள் இலவச அறுவை சிகிச்சைக்கு பின் பூரண குணமடைந்தனர். இதேபோன்று வரும் ஆகஸ்ட் 31ஆம் தேதி நடைபெறும் சிறப்பு முகாமில் 18 வயதிற்கு கீழ் அனைத்து குழந்தைகளுக்கும் அதிநவீன கருவிகள் மூலம் பரிசோதனை செய்யப்பட உள்ளது. இதனை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இருதய நோய்க்கு இலவச சிகிச்சை பெற விரும்பும் பெற்றோர் 8921508515 என்ற எண்ணில் தங்களது குழந்தையின் பெயரை பதிவு செய்ய வேண்டும். இருதயம் சார்ந்த மருத்துவ பரிசோதனை மற்றும் அறுவை சிகிச்சை வரை அனைத்தும் அமிர்தா மருத்துவமனை நிர்வாகம் இலவசமாக செய்வதாக தெரிவித்தனர்.
ரொம்ப அபூர்வமான ஒரு வியாதி கிடையாது. அது வந்து கொஞ்சம் காமன் வியாதி தான். 100 குழந்தை எடுத்தீங்கன்னா ஏதாவது ஒரு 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 முறையில் அவங்களுக்கு வந்து ஒரு இருதய கோளாறு இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அது வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து எல்லாரும் வந்து ரொம்ப சிம்டம்ஸோடு வாழ மாட்டாங்க. சில குழந்தைங்க வந்து மறைமுகமாகவே இருப்பாங்க. அவங்க வந்து சாதாரணமாக அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லேயே தெரியும். சில குழந்தைங்க வந்து மற்ற குழந்தைங்க மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அவங்க ஓடி ஆட முடியாது. அப்போ சில குழந்தைங்களுக்கு எடை வைக்காது. சில குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க கை கால்லாம் கொஞ்சம் நீல கலரில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மறைமுகமாக சில சிம்டம்ஸ் இருக்கும். சில குழந்தைங்களுக்கு அதிகமாக ரெஸ்பிரேட்டரி சளி ஜுரம் தான் வரும் அடிக்கடி. ஆனால் அடிப்படையாக ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ இது வந்து நம்ம எப்படின்னா இது மாதிரி ஒரு ஸ்க்ரீனிங் மூலமாக தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸ்கூலில் அப்புறம் சமுதாயத்தில் போய் நம்ம இதுக்குன்னு பூத கண்ணாடி வச்சு பார்த்தா தான் தெரிய வரும் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு. அதே சமயத்தில் தெரிஞ்ச பிறகு சரியான நேரத்தில் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டோம்னா முழுசாக குணமாக்கிடலாம். அவங்க வாழ்க்கை நார்மலாக இருக்கும். அப்படி சரியாக பண்ணல, சரியான நேரத்தில் நம்ம பண்ணலைன்னா வந்து அவங்களோட ஆயுஸ் குறைஞ்சிரும். சரியா? அவங்க நாள் போக போக ஹார்ட் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்ஸ் உண்டு. சரியா? ஸோ இது ரொம்ப முக்கியமானது. கரெக்டான நேரத்தில் அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப முக்கியம்.
என்னைக்கு பண்ண போறீங்க சார் இந்த வர்ற கேம்ப்?
ஸோ இந்த வர்ற கேம்ப் வந்து ஆகஸ்ட் 31 நடக்குது. காலையில் 9 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் நடக்கும். RS மடையில் அமிர்தா ஸ்கூலில் வச்சு நடக்குது.